Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. காலை தோறும் புதியதாய் இருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதிதாக்கினதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி, உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு தூய்மையும் பரிசுத்தமுமானவர்களாய் நீர் எங்களை மாற்றிவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் உம்முடைய பிரசன்னத்தை உணர தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம், ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம், தாபூர் மலையில காணப்பட்ட பிரசன்னம், மேல் வீட்டு அறையில காணப்பட்ட பிரசன்னம், இயேசுவானவரோடு கூட எந்த பொழுதும் தங்கியிருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை கடந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை நிறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் தூய்மைப்பட்டவர்களாய் பரிசுத்தப்பட்டவர்களாய் உமக்கு ஆண்டவரே நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேன்மையானவர், உன்னதமான தேவன், உயர்ந்த தேவன், சகலத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த ஞானியாயிருக்கிற தேவன், அனைத்தையும் அறிந்து அனைத்தையும் செய்து முடிக்க ஆற்றலுள்ள வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலத்திற்கும் மேலாய் சர்வ வல்ல தேவனாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அந்த தேவன் எங்களுக்குள்ளும் இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நலங்களை, வளங்களை, செழிப்புகளை, மகிழ்ச்சிகளை பெற்று ஆண்டவரே மன ரம்மியத்தோடும் மன நிம்மதியோடும் இருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடைக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, மேன்மையான வாழ்வை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலன் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. சகலத்திற்கும் மேலாய் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், சத்திய மார்க்கத்திலே இருக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, அருமையான பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, தாரத்திற்கும் ஆண்டவரே, எஸ் லார்ட், பெற்றோருக்கு உடன் பிறப்புகளும் நண்பர்களுக்கும் வாழ்வு சூழ்நிலைக்கும் ஆண்டவரே, சகலத்திற்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நீரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ராஜா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்தையும் முடிக்க ஆற்றல் உள்ளவரே, உம்மை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நீங்க நினைத்தது ஒன்றும் ஒரு நாளும் தடைபடாது ஆண்டவரே. எஸ், நாங்க நினைக்கிறதும் ஆண்டவரே, எஸ், தடைபடுவதற்கான வாய்ப்பு இல்லை ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க, அதனால இது எங்களுக்கு சம்பவிக்கிறது ஆண்டவரே. நீர் முடிவெடுத்தால் யார்தான் அதை மாற்ற முடியும்? ஆமென் ஆண்டவரே. எனக்கென முன்குறித்த எதையுமே ஆண்டவர் எப்படியும் நிறைவேற்றி காத்து முடித்திடுவீங்க ஆண்டவரே. நன்றி, நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன் குறித்த எதையுமே, எனக்கென முன் குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீ, எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீ. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றலுள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணப்பட, நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணப்பட. ஆமென். காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறீர். ஆமென், ஆமென். காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறீர், நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கின்றீர். ஆமென், ஆமென். நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கின்றீர். உமக்கே ஆராதனை உள்ள நாட்களெல்லாம் உமக்கே ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர் ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவரே, சகலத்தையும் செய்து முடிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த தேவன் ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனாலே அதை உணர்ந்தவர்களா இந்த வரிகளை பாடுகிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, சகலத்தையும் செய்து முடிக்கும் சர்வ வல்லவரே, நீங்க நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. நீங்க நினைக்கிறது எல்லாம் நடக்கும் ஆண்டவரே, நீங்க நினைத்தது எல்லாம் நடக்கும் ஆண்டவரே. எஸ் லார்ட், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒவ்வொரு நாளும் நடக்கும். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைப்பது எல்லாமே நடக்கிறது. ஆமென். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கிறது. ஆமென். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கிறது. ஆமென் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே.
நீங்க நினைத்தது எல்லாம் நடந்தது ஆண்டவரே. ஒளி உண்டாகட்டும் என்று சொன்ன பொழுது அது உண்டாயிற்று ஆண்டவரே. இருள் உண்டாகட்டும் என்று சொன்ன பொழுது அது உண்டாயிற்று ஆண்டவரே. இருளையும் ஒளியையும் படைக்கிறதற்கு முன்பதாய் நீங்க இருந்து ஆண்டவரே. எஸ், அந்த தேவனை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கட்டுக்கடங்காத கற்பனை கடங்காத தேவனை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அந்த தேவனோடு இந்த வேளையில ஒன்றித்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர் நீங்க ஆண்டவரே. நீங்க நினைக்கிறது எப்பொழுதும் நடக்கிறது ஆண்டவரே. நீங்க நினைக்கிறது எப்பொழுதும் நடக்கிறது ஆண்டவரே. அதனாலே தான் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் ஆண்டவரே அப்பா உம்மை அழகாய் நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, amen. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கிறது. ஆமென். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கிறது. நீர் முடிவெடுத்தால் அது நிறைவேறிய தீரும். நீங்க முடிவெடுத்தால் அது நிறைவேறிய தீரும். எமக்கரித்த முன் குறித்த எதையுமே ஆமென் ஆமென். எங்களுக்கென முன் குறித்த எதையுமே ஆமென் ஆமென் இப்பொழுதும் நிறைவேற்றி வருகிறீர். ஆமென் ஆமென். இப்பொழுதும் நிறைவேற்றி வருகிறீர். ஆமென் ஆமென். உமக்கே ஆராதனை. ஆமென் ஆண்டவரே. உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் நித்திய நித்தியமாய் உமக்கு ஆராதனை. ஆமென் ஆமென் ஆமென். உமையுள்ள நாட்களெல்லாம் நான் எம்மாத்திரம் நான் என்னப்பட, நான் இம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் என்னப்பட. காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறீர். ஆமென் ஆமென். காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறீர். ஆமென் ஆமென். நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கிறீங்க. ஆமென் ஆமென். நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்க கண்காணித்து வருகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், அதை சொல்லுகிற பொழுது ஆண்டவரே எனக்குள்ளே நீர் செய்கிற எல்லா காரியங்களும் வெளிச்சமாக இருக்கிறது ஆண்டவரே. என்னுடைய சரீரத்தின் இயல்பாடுகள் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தின் செயல்பாடுகள் ஆண்டவரே, என்னுடைய புத்தியின் செயல்பாடுகள் ஆண்டவரே, என்னுடைய நிதானத்தின் செயல்பாடுகள் ஆண்டவரே, அது எல்லாமே நடத்துகிறது நீங்க தானே ஆண்டவரே. என்னுடைய சரீரத்தின் எந்த செயல்பாட்டிற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லையே ஆண்டவரே. நான் எதையுமே செய்கிறது இல்லை ஆண்டவரே. என்னுடைய சரீரம் தானாகவே இயங்குகிறது ஆண்டவரே. அது தானாக இயங்குகிறது தான் ஆண்டவரே நீங்களாக இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க சகலத்தையும் செய்து முடிக்கக்கூடிய ஆண்டவரே, சர்வ வல்லமை படைத்த தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, இரவிலே படுக்க வைத்து ஆண்டவரே, காலையிலே எழும்ப வைத்து ஆண்டவரே, நாள்தோறும் நிதானமாய் நடக்க வைத்து ஆண்டவரே, ஆற்றலோடு வல்லமையோடு ஆண்டவரே, மேன்மையோடு மகிமையோடு ஆண்டவரே நீங்க நடத்துகிறதினாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஆமென். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அனைத்தையும் செய்து முடிக்க ஆற்றல் உள்ளவர் நீங்க ஆண்டவரே. எஸ், நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடாது ஆண்டவரே. எஸ், நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும் ஆண்டவரே. நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது ஆண்டவரே. Yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், நன்றி. எனக்கு நிகர் யார்? அவன் உரத்த குரலில் அறிவிக்கட்டும். என்றுமுள்ள மக்களை நான் ஏற்படுத்தியதிலிருந்து நடந்தவற்றை முறைப்படுத்தி கூறட்டும். இனி நடக்கவிருப்பன பற்றியும் நிகழப்போவன பற்றியும் முன்னுரைக்கட்டும். நீங்கள் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள். முன்பிருந்தே நான் உரைக்கவில்லையா, அறிவிக்கவில்லையா? நீங்களே என் சாட்சிகள். என்னையன்றி வேறு கடவுள் உண்டோ? நான் அறியாத கற்பாறை வேறு உண்டோ? ஆமென் ஆண்டவரே. இன்றைக்கு பாடின பாடலுக்கும் ஆண்டவரே, நீங்க தந்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்கும் ஆண்டவரே அப்பா மேலான நன்றிகளை உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நிகரானது யாரும் இல்லை ஆண்டவரே. எஸ், அதுல மாற்று கருத்தும் இல்லை ஆண்டவரே. உமக்கு நிகரானது நீர் மாத்திரம் தான் ஆண்டவரே.
காலங்கள் தோன்றுவதற்கு முன்பதாய் ஆண்டவரே, உலகங்கள் தோன்றுகிறதற்கு முன்பதாய் ஆண்டவரே, சகலமும் உண்டாகிறதற்கு முன்பதாகவே நீங்க இருந்திருக்கிறீங்களா ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென். இங்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே, என்றுமுள்ள மக்களை நான் ஏற்படுத்தியதிலிருந்து நடந்தவற்றை முறைப்படுத்தி கூறட்டும். ஏனெனில் ஒரு சில ஜனங்கள் என்றுமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள், அல்லது அவர்கள் நிரந்தரமானவர்களாய் இருக்கிறார்களாக. நிரந்தரமாக எது இருக்கிறதோ அதற்கு முன்பாகவே நீங்க இருந்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. எஸ், என்றுமுள்ள மக்களை நான் ஏற்படுத்தியதிலிருந்து நடந்தவற்றை முறைப்படுத்தி கூறட்டும் உரத்த குரலில். ஆமென் ஆண்டவரே. நீர் என்றுமுள்ள ஜனங்களை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே, மனித கற்பனைக்கு எட்டாத தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மனிதனை போல இருக்கிற தேவனை நாங்கள் ஆராதிக்கிறதில்லை ஆண்டவரே. சகலத்தையும் பிரமிக்கத்தக்க காரியங்கள் அனைத்தையும் உண்டு பண்ணி இருக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. என்றுமுள்ள மக்களை ஏற்படுத்திய காலங்களையும் நீங்க அறிகிறீங்க ஆண்டவரே. இதோ எங்களுடைய கண்களுக்கு மறைந்து போகிற ஜனங்களையும் ஆண்டவரே, அப்பா நாட்களும் மறைந்து போகிறது ஆண்டவரே, பொழுதுகளும் மறைந்து போகிறது ஆண்டவரே, ஜனங்களும் மறைந்து போகிறார்கள் ஆண்டவரே, அல்லது அவர்கள் மாறி மாறி வருகிறார்கள் ஆண்டவரே. மாறி மாறி வருகிறதும் மறைந்து மறைந்து போகிறதுமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, நிரந்தரமாய் இருக்கிறதையும் ஏற்படுத்தி அதனை முறைப்படுத்தின தேவன் நீங்க, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே, எஸ் லார்ட், நாங்கள் அஞ்சாதிருக்கிறோம், கலங்காதிருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனாலே நாங்கள் அஞ்சாதிருக்கிறோம், கலங்காதிருக்கிறோம் ஆண்டவரே. நேற்று நான் கேள்விப்பட்ட ஒரு சில கேள்விகள் ஆண்டவரே, அப்பா என்னை பயமுறுத்தவில்லை ஆண்டவரே. அதிலே எனக்குள்ளே என்ன தெரியும் என்று நான் ஆலோசித்த இந்த வேளையிலும் ஆண்டவரே, இதோ இந்த வசனமும் இடத்திலே இடைப்பட்டு ஆண்டவரே, என்றுமுள்ள தேவன் எனக்குள்ளே இருக்கிறீர் ஆண்டவரே. என்றுமுள்ள மக்களை உண்டாக்குகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறீங்க ஆண்டவரே. காலங்களையும் நேரங்களையும் தீர்மானிக்கிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறீங்க ஆண்டவரே. அந்த தேவன் எனக்குள்ள இருந்து ஆண்டவரே நித்திய நித்தியமாய் செய்யக்கூடிய ஆண்டவரே ஐடியாக்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஐடியாக்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஐடியாக்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஐடியாக்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Yes Lord, true Lord, it's true Lord. நீங்களே என் சாட்சிகள் என்று சொன்ன பொழுது ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சாட்சிகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், சாட்சிகள் என்று சொன்னால் ஆண்டவரே, உம்மை போல இருக்கிறதும் ஆண்டவரே, உம்மை பற்றி எடுத்துரைக்கிறதும் ஆண்டவரே, உம்மை பற்றி அறிவிக்கிறதும் ஆண்டவரே, உம்முடைய மகத்துவங்களை அறியாத ஜனங்களுக்கு, மறந்து போன ஜனங்களுக்கு எடுத்துரைக்கிறதுமாய் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சாட்சிகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. எஸ் எஸ் எஸ், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
எஸ், முன்பிருந்தே நீங்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய சாட்சிகளா இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை உம்முடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைத்தீர் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சாயலாகவே படைக்கப்பட்டோம் ஆண்டவரே. உம்முடைய பாவனையாகவே படைக்கப்பட்டோம் ஆண்டவரே. உம்முடைய சாட்சிகளாகவே படைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீர் தாமே ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, அப்பா அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க தந்துவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நண்பர்களை, உடன் உழைப்பாளர்களை, அறிந்த தெரிந்த ஜனங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சபையையும் கூடுகை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களையும் மேய்ப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த கூடுகைகளை, நிகழ்வுகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் நீங்க நிறைவேற்றி ஆண்டவரே. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவருடைய தலைமேலும் நீங்க வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற தேசம் ஆண்டவரே, சொந்த தேசம் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் என ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள், அனைத்து ஜீவராசிகள் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே விரும்பி ஆண்டவரே ஜெபிக்க மாட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிங்க என்று சொன்ன பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் தினந்தோறும் அவர்களுக்காய் என்று நினைக்கிற பிள்ளைகள் என ஆண்டவரே, இந்த மூன்று கூட்டத்தாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைத்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்புக்கொடுக்கிறோம். அந்த நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அங்கே தங்கி வாசம் பண்ணுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள், அரசு ஊழியம் செய்கிறவர்கள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஞானமாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரை நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் படிக்கிற இடங்கள் ஆண்டவரே, வகுப்பறைகள், தங்கி இருக்கிற இடங்கள், போகிற இடங்கள், வருகிற இடங்கள், கூட தங்கி இருக்கிறவர்கள், படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், உறுதுணையாய் இருக்கிறவர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்துல, அந்த இடங்கள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம். இந்த நல்ல நாள் ஆண்டவரே ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், அப்பா உம்முடைய அனுகிரகத்தின் நாளாய் ஆண்டவர், உம்முடைய ஆசீர்வாதத்தின் நாளாய் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதும் ஏற்றதுமான நாளாய் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய் ஆண்டவரே, ஆடம்பரத்தின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய் ஆண்டவரே, சமாதானத்தின் நாளாய் ஆண்டவரே இந்த நாள் மாறி ஆண்டவரே, அதனாலே நாங்கள் ஆண்டவரே நாள் முழுவதும் உம்மை ஆராதித்தோம் ஆண்டவரே, உம்மை துதித்து உம்மிடத்திலே மகிழ்ந்திருந்தோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமான நாளாக்கி ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே. மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே இன்னும் ஆரவாரத்தோடு உம்மை ஆராதிக்கிற கிருபையை அப்பா எங்களுக்கு தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.